அம்மா வணக்கம். குருஜி நேரம்.
வணக்கம்மா.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
கோவையிலேருந்து பேசுகிறேங்கம்மா. கோவையிலேருந்துங்க.
உங்களோட பெயர்,
நான் பையனுக்கு பார்க்கணுங்க.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
9/2/2010ங்கம்மா.
9/2/2010.
ஆமாங்க.
பிறந்த
காலையில் 8:43.
43 8:43 AM தானம்மா?
AM. ஆமாங்கம்மா, ஏஎம்.
பிறந்த இடம்
கோவை தாங்கம்மா.
கோவை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அம்மா தனுசு ராசி, மூல நட்சத்திரங்க.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
கும்பலக்னம்.
கும்பலக்னமான்றது டவுட்டு. தனுசு ராசி மூல நட்சத்திரம் 8:43ன்றதை துல்லியமாக சொல்ல முடியுமா அல்லது டாக்டர் கொடுத்த டைம்னு சொல்லுவீங்களா?
சரிங்க சார். டாக்டர் கொடுத்த டைம் தாங்க சார்.
2 நிமிஷத்தில் கும்ப லக்கணம் மீன லக்கணமாக மாறுது. நான் எங்கே போய் பலன் சொல்கிறது? எனக்குன்னே இந்த எனக்குன்னே வருவீங்களாடான்னு ஒரு படத்தில் இவர் வடிவேலு சொல்கிற மாதிரி என் லைவுக்குன்னே வர்றதெல்லாம் பாருங்கள், 1 நிமிஷம் 2 நிமிஷத்தில் லக்கணம் மாறுறதா வர்றீங்க.
அப்படிங்களாங்க சார்?
கும்ப லக்கணத்தோட கடைசியில் 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. ஆனாலும் பெரும்பாலும் லக்கணம் பின்னாடி தான் போகுன்ற அடிப்படையில் தம்பி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறாரா?
அப்படிங்களா? சொல்லுங்க.
எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக தான் செய்வாரா?
ஆமாங்க சார், அது கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க சார் செய்வார்.
கொஞ்சம் ஸ்லோவாக. அப்போ கும்ப லக்கணம் தான். கும்ப லக்கணம் இந்த அமைப்பில் சுக்கிரதசை நடக்குது. இன்னும் 10 வருஷம் உண்மையிலே கொஞ்சம் சுக்கிரதசை யோக தசை தான். அதற்கடுத்து நடக்கக்கூடிய சூரிய சந்திரர்கள் கூட அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்யாத ஒரு அமைப்பு தான்.
சரிங்க சந்தோஷம்.
8ல் சனி இருக்குது. சுக்கிரதசை நல்ல வலுவான ஒரு தசை தான். சுபத்துவமான கிரகங்கள்னு பார்த்தா சுக்கிரனை தவிர வேறு எந்த அமைப்பிற்குமே சுபத்துவ அமைப்புகள் இல்லை. படிப்பு கூட கொஞ்சம் சுமாராக இருக்கும், அதையும் சொல்லிடுறேன்.
சரிங்க சார்.
வயசு வந்து என்ன 15 வயசு, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாரு, எல்லாத்துலேயும் படிப்பில் புலியாக இருக்கிறாருலாம் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார். 11வது படிக்கிறானுங்க. சரிங்க.
படிப்பார். இந்த அமைப்பின் அடிப்படையில் படிப்பார்.
கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க.
புதன் சனி கொஞ்சம் பரிவர்த்தனை இருக்கின்ற அமைப்பு, மெக்கானிசம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வங்கள் கண்டிப்பாக இருக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சுக்கிரன் சனி கலந்த துறைகளில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுமா?
ஓ சரி. ம்.
என்ன கேட்கணும்?
இல்லை, அவனுக்கு என்ன படிக்க வைக்கலாங்க சார்? என்ன கிடைக்கும் அவனுக்கு?
இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிப்பார்மா?
இன்ஜினியரிங்களாங்க? ஆ
மெக்கானிக்கல், இந்த டிப்ளமான்னு சொல்கிறோம் இல்லையா, இயந்திரம் பொறியியல்னு சொல்கிறோம் இல்லையா, இது சார்ந்த படிப்புகள் கண்டிப்பாக படிப்பாருமா.
ஆமாங்க சார். ஆமாங்க.
லக்னம் படு சுபத்துவமாக இருக்கின்றதுனால எப்படியும் கண்டிப்பாக பிழைச்சிக்கக்கூடிய தன்மை உண்டு. லக்னாதிபதியும் பரிவர்த்தனையாகி இருக்கிறார். லக்னாதிபதியும் நண்பரோடு பரிவர்த்தனையாகி நட்பு வீட்டில் இருக்கிறாரு.
சரிங்க
கவலைப்படாதீங்கம்மா, கொஞ்சம் சுமாராக படிப்பார். அதுக்காக ஃபெயிலாக ஆகிட மாட்டார், ஃபெயிலாம் ஆக மாட்டார், நல்லாவே படிப்பார்.
சரிங்க சார். இல்லை, அடுத்தது 11வது படிக்கிறாப்பிடிங்க.
என்னங்கம்மா?
அடுத்து 11வது படிக்கிறானுங்க பையன். அடுத்து என்ன?
பரவாயில்லாமல் 60 மார்க் 55 மார்க் கேஸ் இவர். ஆவரேஜ் ரொம்ப டாப்பாக 90 மார்க் எடுத்துட மாட்டார்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
அதுக்காக 35 மார்க்குன்னு கீழேயும் போயிட மாட்டார்.
சரிங்க சார். சரி. ஓகேங்க சார்.
ஒரு 55-60% சொல்லிட்டு ஆவரேஜாக எங்களை மாதிரிலாம் படித்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி படிப்பார்.
அவன் லைஃப் நல்லா இருந்தால் போதுங்க சார்.
சரிங்க சார். சின்ன பையனுக்கும் என் பெரிய பையனுக்கும் ஒரே இது நடக்குது, தசை நடக்குதுங்க சார். சுக்கிர தசையே நடக்குதுங்க.
சரிங்கம்மா, அதனால் ஒன்றும் தப்பு இல்லைம்மா. சுக்கிரன் அந்த லக்னத்திற்கு யாராக வருகிறார் என்பதை பொறுத்து தான் பலன் நடக்குமே தவிர ரெண்டு பேருக்கும் ஒரே தசை நடக்கிறதுனால ஏக தசை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க.
சரிங்க.
எதா இருந்தாலும் அவரவருடைய விதி பயன் அவங்கவுங்க அனுபவிக்கணுங்க.
இல்லைங்க சார். இல்லை அது ஓகேங்க சார். ஆனால் ரெண்டு கிரகம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்லங்க சார்.
அப்படிலாம் சொல்கிற அப்படி ஒரு ஜோசியர் சொல்கிறாருங்களாம்மா?
ரெண்டு பேர்த்துக்கும் அதான் கூட்டு திசையாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்லங்க சார்.
தயவுசெய்து அந்த ஜோசியர்கிட்ட போகாதீங்கம்மா.
சரிங்க சார். சரி.
கூட்டு திசைன்ற வார்த்தையை ஒருத்தர் சொல்கிறாருனாலே அவருக்கு ஜோதிடம் தெரியலம்மா.
ம்.
அது சொல்கிற அந்த இடத்துல பப்ளிக்கில் சொல்கிறதுக்கு எனக்கே வேதனையாக இருக்குது.
ஓ சரிங்க.
ஜோதிடம் பலவாறு திசை மாற்றி திரும்பி கிரும்பி ஏதோ ஒன்று கேட்டால் எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தாருன்னுவாங்க.
இல்லை அதே தான் சார்
அப்படிலாம் கூட்டு திசையெல்லாம் இல்லைம்மா. எத்தனை பேருக்கு ஒரே இந்த பாருங்கம்மா, நானே 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ராகு திசை எல்லாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு எழுதினவன்.
இல்லை அதுதாங்க சார் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குதுங்க.
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸரு என்கிட்ட நேரில் ஒரு தடவை சொன்னார்.
சரிங்க சார்.
நேரில் வந்து அவ்வளோ ஜாதகங்களையும் அடுக்குனார். நான் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, என் மகன் ஐபிஎஸ் ஆஃபீஸரு, என் பொண்ணு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, என் மாமனார் இந்த துறையில் இருக்கிறாரு, அவரும் அரசு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டார்.
சரிங்க. ம்
எங்கள் எல்லாருக்கும் ஒரே வீட்டில் ஒரே நேரத்தில் ராகுதசை அப்படின்னு காட்டினார்.
ம் ம்
அதிலிருந்து அந்த கருத்தை மாற்றிக்கிட்டு அப்புறம் ஒரு பல நூறு ஜாதகங்களை ஆராய்ஞ்சதுக்கப்புறம் இந்த ராகுதசையே அப்படி இப்படி வந்தால் கூட இந்த கூட்டு தசையெல்லாம் உண்மை இல்லைன்னு புரிய ஆரம்பிச்சதுமா.
ம் சரி.
அதனால் ஜோசியம்ன்றது இந்த கூட்டு தசைக்கெல்லாம் அப்பால இருக்குது.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இவருக்கு சுக்கிரதசை யோக தசைன்ற மாதிரி அவருக்கு சுக்கிரதசை யோக தசையாக இருந்தால் கண்டிப்பாக நல்லது செய்யும்.
ம்.
ஒருவேளை அந்த குழந்தை வந்து தனுசு ரிஷபம் இது தனுசு மீனம் மாதிரி சுக்கிரன் அவயோகராக செயல்படக்கூடிய அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய விதிப்பயன் என்னவோ அதுதான் நடக்கும்.
ஓ சரி.
அதனால் ஒரே வீட்டுக்குள்ளே ரெண்டு பேருக்கு ஒரே தசை நடக்கிறதுனால அப்பா பிள்ளையை பிரித்து வச்சிடணும், அண்ணன் தம்பியை பிரித்து வச்சிடணும் அப்படிலாம் எங்கேயும் சொல்லலாமா.
ம்.
இதெல்லாம் சும்மா ஜோசியருங்களா சொல்லிக்கிறதுமா.
சரிங்க சார். சரி.
கேட்டால் அவர் எனக்கு தெரியாதங்க என் குருநாதர் சொல்லி கொடுத்தாருன்னு.
இல்லை அதனால தாங்க சார் கொஞ்சம் பயம். ம். ஆமாங்க சார்.
அப்படிலாம் கிடையாதும்மா. அந்த புள்ள நல்லாயிருக்கும், ஆவரேஜாக சுமாராக படிக்கும், வாழ்க்கையில் தோத்துறாது.
சரி.
சுமாராக படிக்கிறவங்க எல்லாரும் முன்னேற முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது.
சரிங்க. சரிங்க சார்.
ஒரு மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட கும்ப லக்னத்தின் அதிபதியான சனியின் சம்பந்தப்பட்ட ராசிக்கு 10ஆம் இடத்துல அவர் இருக்கிறதுனால அந்த பொறியியல் கழட்டி மாற்றுறது, மெக்கானிக்கல் வேலை, இரும்பு சார்ந்த வேலைகளில் இவர் உண்மையிலேயே நல்லா வருவார்.
ம் ம்.
அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் கொஞ்சம் நல்லா இருக்குது. நடுத்தர வயதிற்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய அருமையான ஜாதகமாக. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி.